Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் குழம்பு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னடா வெண்டைக்காய் குழம்பெல்லாம் ஒரு ரெசிபியாக எடுத்து போட்டிருக்காங்களே அப்படின்னு இல்லாமல், இப்போ தான் நீங்கள் சமையல் வந்து பழக போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இது போடணுமா அது போடணுமா, புளிக்குழம்புக்கு இது சேர்க்கணுமா அது சேர்க்கணுமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூசனே இல்லாமல் ஈஸியான முறையில் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக வெண்டைக்காய் குழம்பு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் மார்னிங் தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே வந்துட்டு அதை அப்படி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரிக்கே ஒரு ஃபேன் காற்றுலையோ இல்லை கிச்சனில் ஒரு ஓரமாகவோ நீங்கள் உணர வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற வளவளப்பு, இந்த ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நீங்கள் வதக்குறது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வதக்குனா போதும், அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நறுக்கும் போது அது ரொம்பவே நம்மளுக்கு அந்த வதக்குற ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்கும். இந்த புளிக்குழம்புக்கு வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து தான் வைக்க போகிறோம். நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன வந்து பொருட்கள் சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கான குழம்பு தான் இந்த நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்துக்கிறணும். அதை அப்படியே போட்டுக்கிறலாம். ஒரு அதாவது டேட்ஸில் இருந்து கொஞ்சம் பெரிய சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கிறலாம். நீங்கள் புளியை வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணான்றத கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப புளிப்பு விரும்பாதவங்க புளி சைஸை வந்து கம்மி பண்ணிக்கிறலாம். ஒரு தேங்காய் சீல் வந்து ஒன்றரை சீல் பக்கம் வந்து தேங்காய் சீல், அதாவது இப்போ மெஷர்மெண்ட் படி பார்த்தோம்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சீல் வந்து எடுத்துக்கோங்க. அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி அதே மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறலாம். தேங்காய் வந்து சேர்க்கும் போது இதே ப்ரொசீஜர் தான் மீன் குழம்புக்கும். ரெண்டே ரெண்டு பெரிய சைஸு வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் சேர்த்துக்கங்க. இந்த இது எல்லாத்தையுமே வந்து இப்போ பச்சையாக தான் நம்ம அரைக்க போகிறோம். நல்லா நீங்கள் கொஞ்சம் வலுவலுன்னே அரைச்சிக்கோங்க. இஞ்சி வந்து சேர்க்கக்கூடாது. நீங்கள் இதே இது இப்போ மீன் குழம்புக்குன்னா ஒரு கா துண்டு இஞ்சி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிறணும். வெண்டைக்காயில் வந்துட்டு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வெண்டைக்காய் சாப்பிட்டா இந்த பிரச்சனைலாம் இருக்கும், அப்படி இப்படி சிறுநீரக கோளாறு வரும், அது இதுன்னுலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பான முறையில் ஃபேக் ரூமர்ஸ் தான். யாரும் அந்த மாதிரிலாம் பாதிக்கப்படலை.
குழம்பு வைக்கிறதுக்காக பேனில் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் போட்டுட்டு நீங்கள் கடுகு வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகவும் கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறணும். புளிக்குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்க்குறது வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அப்படியே வந்து இதை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம் அப்படின்றதுனால நம்ம அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கிட்ட நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிங்க. அந்த பச்சை வாடை எல்லாமே கொஞ்சம் மாறின பிறகு குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, நம்ம வீடியோலேயே வீட்டிலே குழம்பு மிளகாய் பொடி எப்படி அரைக்கிறன்றதுன்ற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து நல்லாவே காரம் சாப்பிடக்கூடிய பர்சனாக இருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட இல்லை கால் ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வத்த குழம்பு இதெல்லாம் ஒரு ரெட்டிஷாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரில் இருக்கும். எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க காரம் சுத்தமாக சேர்த்துக்கிற மாட்டாங்க. அதனால் நான் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறல, வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடி, தனி மல்லித்தூள். இது வந்து குழம்புக்கு வந்து நல்லா ஒரு கெட்டியாக கிடைக்கிறதுக்காக மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிருவேன். நான் மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துக்கிருவேன் அப்படின்றதுனால நான் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிருவேன். நம்ம அரைச்ச தண்ணியவே வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா அப்படின்ற பதத்துக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஏன்னா நம்ம தேங்காய் சில் சேர்த்துருக்கிறனால கொஞ்சம் நேரத்துலேயே அது கொஞ்சம் கெட்டி தன்மைக்கு வந்துடும் அப்படின்றனால நான் ரொம்பவே தண்ணியாக தான் வந்து குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெண்டைக்காய் தனியாக, அதையும் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும், நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் புதுசாக சமையல் பழகுறவங்களுக்கு வந்து என்னென்ன அப்படின்றது மறந்துடும். இது வந்துட்டு கன்ஃபியூசனே இல்லாமல் அவங்களால ஈஸியாக சமைக்க முடியும் இல்லைங்களா. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கிறேன். நம்ம தினந்தோறும் இரவில் வந்து வெண்டைக்காயை ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து காலையில் வந்து குடிச்சு வந்தோன்னா நீரிழிவு நோய்கள், இந்த இரத்த சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அது ஒரு கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இரத்த சோகை, மூச்சிரைப்பு, கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், புற்றுநோய், வயிற்றுப்புண் இந்த மாதிரி இருக்கிறவங்க, பார்வை கோளாறு இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா நோய்களுக்கும் சூப்பரான மருந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அம்மாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில சொல்லியிருப்பாங்க, வெண்டைக்காய் வந்து சாப்பிட்டோம்னா மேக்ஸ் நல்லா வரும்னு. கண்டிப்பாக அதுவும் ஒரு மூளை நரம்பு சம்மந்தப்பட்டதில் தான் இந்த இது வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. வெண்டைக்காயில் வந்து என்னென்ன சத்து மேக்ஸிமம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நீர் சத்து தான் அதிகமாக இருக்குது. இது திரவ இழப்பை வந்து தடுத்து உடலை வந்து குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கிறோம். அதனால தான் வெண்டைக்காய் வந்து அதிகமாக அந்த காலத்தில் வந்து சேர்த்துருக்குறாங்க. வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் வெண்டைக்காயை சாப்பிடும்போது நம்மளுக்கு போலட் அப்படின்ற சத்து கருவில் உள்ள சிசுக்கு மூளை வளர்ச்சியை வந்து அதிகரிக்க வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க் வந்து அது செய்யுது. நீரிழிவு நோய்களில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வெண்டைக்காயை வந்து அதிகமாக சேர்த்துக்கிறணும். நான் ஏன் வந்துட்டு வெண்டைக்காவை வந்து ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டு வந்து செய்யும் போது அதை வதக்குறப்ப எண்ணெயில் போட்டு வதக்குறப்ப அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே முறிஞ்சிடும். அதனால தான் நான் வெண்டைக்காவை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் தான் நான் வதக்கியிருப்பேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை வெண்டைக்காயை மென்று சாப்பிட்டா பற்களும் தூய்மையாகும், ஈறுகளில் ரத்த ஓட்டமும் தூண்டப்பட்டு ஈறு தொடர்பான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு க்யூர் ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கும் வெண்டைக்காய் சேருங்க. வள வளப்பாக இருக்குது அப்படின்னு எந்த ஒரு காயையும் ஒமிட் பண்ணாதீங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் வந்து வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி அதிகமான நம்மளுக்கு சத்து வந்து எதில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் இருக்குது. மூட்டு வலி பிரச்சனையை கூட இந்த வெண்டைக்காய் வந்து சரி பண்ணும். இப்போ குழம்பு வந்துட்டு சூப்பராக கொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சிம்மில் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து மதியானத்துக்கு தம்பிக்கு இதுதான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஒரே ஒரு முட்டை மட்டும் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Keep supporting.